நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கடைசியாக வந்து நம்ம ஆதி வந்து அந்த பள்ளத்தில் விழுந்தாங்கல்ல, அவங்கள வந்து பாரதி வந்து போய் காப்பாற்றுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். யார் யாரோ தேடி வந்து கிடைக்கல, கடைசியில் பாரதியே வந்து இறங்கி களத்தில் இறங்கி காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த தேடுவாங்கல்ல கீழே இந்த பணம் எது இருந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு மலையிலெல்லாம் அவங்க வந்து தேடி பார்க்காங்க. ஏம்மா இங்கெல்லாம் விழுந்தால் கிடைக்கிறதே கஷ்டமா, அதுவும் உயிரோடு கிடைக்கிறது சாத்தியமே கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க இறங்கி பார்க்குறாங்க. அந்த இடத்துலேயே வந்து விழுந்து பாரதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கூட வந்து அந்த தம்பி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து சொல்கிறாரு, அக்கா அழுகாதீங்கக்கா, கண்டிப்பாக கிடச்சிருவாங்க, அழுகாதீங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து போலீஸ்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, அம்மா இப்போல்லாம் இந்த பள்ளத்தாக்குள்ளே போய் மலை மலை இருக்குது, பள்ளத்தாக்கு கிடக்கு, எங்கே இருக்காருன்னே தெரியாது, இப்போல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேயே வெயிட் பண்ணாதீங்க, நைட் ஆயிரும், நீங்கள் சீக்கிரமாக வந்து ரூமுக்கு போங்க, அதுக்கடுத்து உங்களுக்கு பாடி தகவல் கிடச்சா நான் வந்து உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து பாரதி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. பாரதி வேறு வழி இல்லாமல் போய் அவங்களோட ரூமில் வந்து பெட்டில் படுத்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த கூட ஒரு தம்பி இருப்பாங்களா, அந்த தம்பி வந்து அதாவது சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அக்கா அழுகாதீங்கக்கா, கண்டிப்பாக வந்து ஒன்றும் ஆயிருக்காது, அழுகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் நம்பாமல் வந்து பாரதி வந்து படுத்துக்கிட்டே அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதியோட மைண்டுக்குள்ளே வந்து பாரதி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கூப்பிட்ற மாதிரி கேட்குது. அவங்க காட்டு வேறு வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருது. என்ன எங்கேயோ வந்து பா ஆதி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திடு திருன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த தம்பி வந்து அக்கா இருக்கா, எங்கக்கா போகிற அப்படிங்கிற மாதிரி தடுக்காங்க. அதெல்லாம் கேட்காம அந்த விழுந்த இடத்துக்கே வந்து நம்ம பாரதி வந்து திடு திருன்னு ஓடி பார்க்காங்க. அவங்களும் காட்டுக்குள்ளே அங்கங்கே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல வந்து மண்டையிலலாம் ரத்தம் வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து அரை உயிராக வந்து விழுந்து கிடக்கிற மாதிரி காப்பாற்றுற சாரி கிட கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வந்து நம்ம பாரதியை வந்து தூக்கி போய் காப்பாற்றுற மாதிரி காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதியை பார்த்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.